கடை சகதியும் நெருக்கடி, நெருக்கடி சன நெருக்கடி. வீதியும் பாதையும் விலக முடியல, வீட்டிலும் வெளியிலும் இருக்க முடியல, காரிலும் ரயிலிலும் ஏற முடியல, காப்பி கடையில நுழைய முடியல. நெருக்கடி சனம் நெருக்கடி. பள்ளியிலும் பிள்ளைய சேர்க்க முடியல, பாடத்தை ஒழுங்கா படிக்க முடியல. பள்ளியிலும் பிள்ளைகளை சேர்க்க முடியல, பாடத்தை ஒழுங்கா படிக்க முடியல. எல்லோருக்கும் வேலை எளிதில் கிடைக்கல, எம்ப்ளாய்மெண்ட்ல கூட்டம் குறையல. நெருக்கடி சனம் நெருக்கடி. சினிமா கொட்டகையில் கூட்டம் குறையல, சினிமா கொட்டகையில் கூட்டம் குறையல, சிகரெட்டு பீடியும் புகையும் சைக்கல. சினிமா கொட்டகையில் கூட்டம் குறையல, சிகரெட்டு பீடி புகையும் சைக்கல. கூசாம தெருவுல நடக்க முடியல, குடிக்கிற தண்ணீர் எடுக்க முடியல. நெருக்கடி சன நெருக்கடி, நெருக்கடி சன நெருக்கடி. ஆளுக்கு மேல ஆளு நடக்குது, அசந்த ஆளையும் தூக்கி முழுங்குது. ஐயா ஆளுக்கு மேல ஆளு நடக்குது, அசந்த ஆளையும் தூக்கி முழுங்குது. நாளுக்கு நாலு ரேஷன் கடையில நகர முடியாம மூச்சு திணறுது. நெருக்கடி சன நெருக்கடி, நெருக்கடி சன நெருக்கடி.